நீங்கள்லாம் ஒரு ஆள், 5 ரூபா தாள், நீங்கள் மிரட்டினோடனே ஐயோ அம்மா பயமா இருக்குப்பா மிரட்டாதீங்க அப்படின்னு நாங்கள் பயந்துருவோமா? போங்கய்யா. இப்படி தாங்க நம்ம இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் பேச்சுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அசிம் முனீர் என்னெல்லாம் காமெடி பண்ணாருன்னு நமக்கே தெரியும். இந்தியா மட்டும் அணை கட்டட்டும், அந்த அணையை 10 மிசைல்ஸ் வச்சாவது நாங்கள் வந்து தகர்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு வழக்கம் போல் காமெடி பண்ணிட்டு தெரிஞ்சாரு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்மளோட MEA spokes person Randhir Jaiswal சரியான பதிலடியை வந்து கொடுத்துருக்காருங்க. சும்மா சும்மா பாகிஸ்தானு அணு ஆயுதத்தை வச்சு மிரட்டுறதே வேலையை வச்சுருக்காங்க. அவங்க இந்த மாதிரிலாம் மிரட்டலனா தான் அதிசயம். இப்போ இவங்க அணு ஆயுதத்தை பற்றி பேசும்போதே நமக்கு வந்து தெரியுது பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பற்ற நாடாக வந்திருக்காங்கன்னு. இப்போதான் இவங்களோட ஒரிஜினல் கலர் உலகத்துக்கே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் ஒன்றும் இவங்களோட மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிய மாட்டோம். எங்களோட ஸ்டாண்டை நாங்கள் கிளியராக வந்து சொல்லிட்டோம். சும்மா அணு ஆயுதத்தை வச்சு மிரட்டுறது, அதை வச்சு எங்ககிட்ட பூச்சாண்டி காட்டுறது, இந்த வேலைலாம் எங்ககிட்ட செல்லுபடி ஆகவே ஆகாது. எங்களோட நாட்டோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணுமோ நாங்கள் வந்து அதை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கோம். ஆனால் பாகிஸ்தான் தான் ஒரு பொறுப்பற்ற நாடாக வந்து இருக்காங்க. யாராவது இந்த மாதிரி அணு ஆயுதத்தை வச்சு மிரட்டுவாங்களா அப்படின்னு இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் இராணுவ தளபதி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தான்லேருந்து கொடுத்துருந்தா பரவாயில்ல, அமெரிக்காலேருந்து கொடுத்துருக்காரு. நம்ம சும்மா விடுவோமா? அதனால அமெரிக்காவை விமர்சனம் பண்ணுற மாதிரியும் நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்கோங்க. என்ன இதில் ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, பாகிஸ்தான் எப்பயுமே இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல தான் செய்வாங்க, இது எங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் அவங்க எங்கேருந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, எங்களோட தேர்ட் ஃப்ரெண்ட்லி நேஷன் சாயிலிருந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை விமர்சனம் வந்து பண்ணியிருக்கோங்க. ஏன்னா அமெரிக்கா மட்டும் சும்மா சும்மா நம்மளை போட்டு எப்படி மிரட்ட ட்ரை பண்ணுறாங்க, நீங்கள் ரஷ்யா கூட க்ளோஸாக போகிறீங்க, ரஷ்யா கிட்ட இருந்து ஏன் கச்சா எண்ணெய் வாங்குறீங்கன்னு சொல்லி நம்மளை மட்டும் எப்படியெல்லாம் மிரட்ட ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளும் யாருன்னு காட்டணுமா இல்லையா? அதனால தான் ஏன் உங்கள் நாட்டில் இருந்து இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொன்னார், எப்படி எங்களை மிரட்டலாம் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோங்க. இப்போ அசிம் முனீர் இந்தியாவுக்கு மட்டும்தான் மிரட்டல் விடுத்தாருன்னு பார்த்தா நம்ம இந்திய தொழிலதிபரான முகேஷ் அம்பானியையும் குறி வைக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாம்நகர்ல உள்ள ரிலையன்ஸ் ரிஃபைனரி வந்து நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு தான் அசிம் முனீரை இந்திய நெட்டிசன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்த முடியல அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியை தேடி போக ஆரம்பிச்சிட்டிங்களா?
இந்தியாவோட பொருளாதாரத்தை வந்து கீழே இறக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் கீழ்த்தனமாக பிளான் போட ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் என்னதான் மாஸ்டர் பிளான் போட்டு இந்தியாவோட பொருளாதாரத்தை தவிடுபொடி ஆக்கணும்னு நினச்சாலும் இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். எங்களை ஆண்ட பிரிட்டனையே பின்னுக்கு தள்ளி நாங்கள் வந்து உலகத்திலே 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கோம். இப்படி இருக்கும்போது எங்களை வீழ்த்துறதுக்கு நீங்கள் பிளான் போடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? அதனால் இந்த மாதிரி குறுக்கு வழி யோசிக்கிறத விட்டுட்டு உங்களோட நாடை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போகிறதுக்கு யோசிங்க. உங்கள் நாட்டில் பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி அசிம் முனீருக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஆனால் பாவங்க, அசிம் முனீரோட நிலைமை நினைக்கும் போது தான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா அவரும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மாஸ்டர் பிளான் போடுறாரு. ஆனால் அது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா இவர் பாகிஸ்தானில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தா இது யாருக்குமே வெளியே தெரியாது, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதனால் நான் அமெரிக்காவுக்கு போயாவது இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து நான் பாப்புலராக ட்ரை பண்ணுவேன், ஏன்னா நான் ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பெல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னா கூட யாருமே என்னை கண்டுக்க மாட்டாங்க. அதனால் அமெரிக்காவில இருந்துக்கிட்டு நான் வித்தியாச வித்தியாசமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது கூட அவரோட பேரை டேமேஜ் பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்தியா வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமை நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.